அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
2 சாமுவேல் 23:5.
என்னுடைய வீடு தேவனிடத்தில் இப்படி இராதோ,
என்னுடைய வீடு தேவனுக்கு இப்படி இராதோ,
சகலமும் திட்டம் பண்ணப்பட்டிருக்கிற.
சகலமும் திட்டம் பண்ணப்பட்டிருக்கிறது. நமது வாழ்க்கை குறித்து தேவன் சகலத்தையும் திட்டம் பண்ணி இருக்கிறார். ஒரு சிறிய விஷயங்கள் கூட பரலோகத்தின் திட்டமா தான் இருக்கும் நம்ம வாழ்க்கையில. உங்கள் வாழ்க்கையில எதுவும் எதேச்சையா இருப்பதில்லை. எல்லா சகலவற்றையும் கர்த்தர் திட்டம் பண்ணி இருக்கிறார். சிறிய விஷயம் கூட பரலோகத்தின் திட்டத்தின்படியாக இருக்கிறது என்ற வார்த்தை ஆச்சரியமான ஒரு வார்த்தை. ஆகவே நமது வாழ்க்கை எது நடந்தாலும் சரி, அது நன்மைக்கு எதுவாகத்தான் நடக்கும். ரோமர் 8:28 படி அன்றியும் அவரிடத்தில் அன்புக்குரியவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கிறதுன்னு சொன்னது போல, நஷ்டமோ வாழ்வு தாழ்வு நாசம் மோச பட்டயம் ஆக எதுவா இருக்கு, உயர்வோ தாழ்வோ எல்லாம் நன்மைக்காக. ஆகவே இப்பொழுது வாழ்க்கை நடக்கிற சில காரியங்கள் புரியலையா? குழப்பமா இருக்குதா உங்களுக்கு? கலக்கமா இருக்குதா? சிக்கல் விழுந்த நூல் கண்டு போல் இருக்கிறதா? கவனிங்கள், எதுவும் எதேச்சா நடக்கிறதல்ல. எல்லாவற்றுக்கும் பின்னணியிலே தேவ திட்டம் இருக்கிறது. சொல்றாரு பாருங்க, சகலமும் திட்டம் பண்ணப்பட்டிருக்கிறது. அருமையான வாலிப சகோதரி சகோதரியே, இது கேட்கிறவங்களை பார்த்து கர்த்தர் சொல்றாருங்க, உங்க வாழ்க்கையில குடும்பத்துல சகலமும் கர்த்தர் திட்டம் பண்ணித்தான் நடத்தி கொண்டிருக்கிறார். பயப்படாதிருங்க. சிறிய திட்டம் கூட பரலோகத்தின் பார்வையிலே இருக்கிறது. சில நேரங்கள் நம் வாழ்க்கையை பார்க்கும்போது அலங்கோலமா தெரியும், குழப்பமா இருக்கும், ஒன்னும் புரியாத போல் இருக்கும். ஒரு வீடு கட்டி முடிக்கப்படும் சொன்னால், கட்டி முடிக்கப்படுவதற்கு முன்பு அது அலங்கோலமா தான் இருக்கும், பார்க்க சகிக்காது. பாதியில ஒரு வீடு கட்டி கொண்டிருக்கிற வீட்டை பாருங்க, அது ஒண்ணுமே புரியாது, என்ன நடக்கிறது தெரியாது. அப்படித்தான். ஆனால் அந்த வீடு கட்டி முடிக்கப்பட்ட பிறகு பார்த்தால் அதனுடைய அழகும் அதனுடைய வசீகரத்தை பார்த்து ஆச்சரியப்படுவோம். நமது ஆண்டவர் இயேசுவும் நல்ல ஒரு ஆர்கிடெக்டாக இருக்கிறார். அஸ்திபாரம் அவர்தான். குழப்பமா இருக்கலாம், பயப்படாதிருங்கள். உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார், அழகாக கட்டி கொண்டிருக்கிறார். ஒரு நாள் வரும் முடியும் பொழுது உங்கள் கண்களுக்கே அது ஆச்சரியமா இருக்கும். ஏனென்றால் நீங்கள் ஆண்டவரோடு உடன்படிக்கை செய்யப்பட்டவர்கள், உடன்படிக்கைக்கு உள்ளே இருக்கிறவர்கள். அப்படித்தான் நமது வாழ்க்கையில் அநேக காரியங்கள் இன்றைக்கு புரியாததா இருக்கலாம், கலக்கமா இருக்கலாம். பயப்படாருங்கள். நாம் தேவனோடு உடன்படிக்கை செய்யப்பட்டவர்கள். சகலமும் திட்டம் பண்ணப்பட்டிருக்கிறது. முடிவு மகிமையா இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.